ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம TNPSC Group 4ல் கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். தமிழில் வந்து பார்த்தோம்னா நமக்கு 100 கொஷின்ஸ் வரும். 100 கொஷின்ஸ் பார்த்தோம்னா டோட்டலாக 150 மார்க்ஸ்க்கு இருக்கும். அதுலேயும் இலக்கணம் அப்படின்ற டாப்பிக்கில் நமக்கு 25 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இலக்கணம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் what is, எப்போவுமே நமக்கு அந்த கொஷின்ஸ் இருக்கும், W questions, what, why, when, அந்த மாதிரி கொஷின்ஸ்க்கெல்லாம் நமக்கு ஆன்சர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் what is இலக்கணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இலக்கணம் அப்படின்னு என்னென்னா ஒரு மொழியை நம்ம எப்படி பேசணும் எழுதணும் அப்படிங்கிறதுக்கான வரையறையை தான் நம்ம இலக்கணம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம தமிழ் இலக்கணத்தில் வந்து பார்த்தோம்னா 5 வகைகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இதில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சொல் இலக்கணம், எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நமக்கு எழுத்து. எழுத்து அப்படிங்கிறத நமக்கு எப்படியா பிரிச்சிருக்காங்க அப்படின்னா 4 டைப்பாக பிரிச்சிருக்காங்க. இது எல்லாமே ஜஸ்ட் பேசிக் தான். ஃபர்ஸ்ட் நம்ம எதை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு அதோட பேசிக் தெரியணும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு உயிர், that means உயிரெழுத்துக்கள். அடுத்து மெய் எழுத்துக்கள், அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள், அடுத்து ஆயுத எழுத்து. ரைட்டா? உயிர் எழுத்துக்கள் நமக்கு தெரியும் 12, மெய் எழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216. அதாவது அப்படின்னு உங்களுக்கு இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கிற கஷ்டம்னா 12 × 18, இது ரெண்டையும் பெருக்கணும்னா வர ஆன்சர் தான் உயிர்மெய். ஆயுத எழுத்து அப்படின்னா அக், அது வந்துட்டு 1. இதுலேயும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு பார்த்தோம்னா எழுத்துக்களில் வந்துட்டு குறில் எழுத்துக்கள். இந்த உயிர் எழுத்துக்கள் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டாக பிரிக்கலாம் அப்படின்னா குறில், அப்புறம் நெடில் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். மெய் எழுத்துக்கள் அப்படின்றத அதையும் நம்ம வந்துட்டு மறுபடியும் எழுத்துக்களை மறுபடியும் நம்ம மூணாக பிரிக்கலாம். வல்லினம், மெல்லினம், இடையினம். ஓகேவா? உயிர்மெய்யிலையும் நமக்கு தெரிஞ்சது தான் குறில், நெடில்னு நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். ஆயுத எழுத்து அது ஆஸ் யூஷுவல் ஒன்று தான். இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா குறில் எழுத்துக்களுக்கு வந்துட்டு இப்போ நம்ம ஒரு ஒரு எழுத்தையோ ஒரு எழுத்தை வந்து நம்ம ஒலிக்கிறோம் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவு நமக்கு தேவை. அந்த கால அளவை தான் என்னன்னு சொல்கிறாங்க, மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க.
ரைட்டா? இப்போ இதில் வந்து பார்க்கலாம். இப்போ உயிர் எழுத்துக்கள் வந்து 12 இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்துட்டு குறில் எழுத்துக்கள் 5 இருக்கும், நெடில் எழுத்துக்கள் 7 இருக்கும். இதில் வந்துட்டு குறில் எழுத்துக்களோட மாத்திரையோட அளவு என்னன்னு பார்த்தோம்னா ஒரு மாத்திரை. எல்லா குறில் எழுத்துக்களுமே நமக்கு வந்துட்டு ஒரு மாத்திரை அளவு இருக்கும். நெடில் எழுத்துக்கள்னு பார்த்தோன்னா அது வந்துட்டு 2 மாத்திரை. இப்போ வந்துட்டு இந்த அக்கு மெய்யெழுத்துக்கள், அக்கு மெய்யெழுத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த மெய்யெழுத்துக்கள்லாம் வந்து பார்த்தோம்னா நமக்கு அரை மாத்திரை அளவு வரும். ரைட்டா? நமக்கு இப்படி கூட கொஷின்ஸ் கேட்கலாம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா இப்போ நான் ஒரு பேர் எழுதுகிறேன், கபிலர் அப்படின்னு சொல்கிறேன். அந்த கபிலர் அப்படின்ற பேருடைய மாத்திரை அளவு என்ன அப்படின்னு பார்க்கலாம். க க அப்படின்றது குறில் எழுத்து. குறில் எழுத்தோட மாத்திரை அளவு 1. பி, பியும் நமக்கு வந்துட்டு உயிர்மெய் எழுத்து குறில், அதுக்கு 1. ல அதுக்கு 1. இர் அரை மாத்திரை. மொத்தமாக கூட்டினோம்னா 3.5 மாத்திரை அளவுகள் நமக்கு வரும். இதை கூட ஒன் ஆஃப் the கொஷினாக கேட்பாங்க. ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட் செஷன்லேருந்து முதல் எழுத்துக்கள்னா என்ன, சார்பு எழுத்துக்கள்னா என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.